உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், வலிமையான வினையானது கூட கட்டுப்படும். கணபதி என்றிட காலனும் கைத்தொழும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், மரண பயம் நீங்கிவிடும். கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கலி உலகத்தின் நாம ஜபம் மிக மிக சக்தி வாய்ந்தது. கணபதி என்று ஒரு ஒத்தை வார்த்தை சொன்னால் போதும், அது சிறந்த நாம நாம ஜபமாக இருக்கும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நில உலகத்தின் எழுதப்படாத கட்டாய சட்டம், மாற்ற முடியாத ஒரு சட்டம் எது எனில் கவலை. இந்த கணபதியினுடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி நீங்கள் அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டுப்பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களே, ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலனை தங்கள் ராசிக்கு என்னத்தான் நடக்கிறது என்பதை ஆர்வம் காட்டுவார். இந்த வருடம் வாக்கியத்தின்படி திருக்கணிதத்தின்படி இரண்டு பஞ்சாங்கங்களும் குரு பெயர்ச்சியை ஒன்று ஐந்து இருபத்தி நாலு அன்று வெளியிடுகிறது. இது ஒரு வகையிலே விசேஷம். முதலிலே குரு என்ற கிரகம் அதனுடைய ஆதிக்கம் என்ன? மக்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மீது ஆர்வமாகவும் மற்றும் அதிக எதிர்பார்ப்புடன் இருப்பதற்கு காரணம் குரு தனக்காரகன், புத்திரக்காரகன். திருமணத்திலே வியாழன் நோக்கு வந்து விட்டதா, குரு பார்வை வந்து விட்டதா, இந்த வருடம் எங்கள் மகனுக்கு மகளுக்கு திருமணம் நடக்குமா என்றெல்லாம் இயற்கையான ஆசையை தூண்டக்கூடியவர். அதனால்தான் இந்த பலன்களுக்கு, இந்த பெயர்ச்சிக்கு மக்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். இவருக்கு மூன்று விதமான பார்வை இருக்கிறது. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாவது பார்வை. குரு பார்த்திட கோடி புண்ணியம் என்று கூறுகிறார். குரு இரு இருப்பதை காட்டிலும் பார்ப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள்.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். முதலிலே யார் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்? மிடுக்கான கம்பீரமான அரசாங்கத்தோடு நேர்முக மறைமுக தொடர்பு உள்ள அன்பர்களே, நிர்வாக திறமையிலே கொடி கட்டி பறப்பவர்களே, அன்புக்கு அடிபணிந்து ஆணவத்தை அடக்கும் சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே உள்ள ஒன்பது பாதங்கள் யார் யார்? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை அடங்கிய சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை சிங்க ராசி என்றும் கூறுவார். இந்த காலகட்டத்திலே ரிஷபத்திலே குரு இருக்கின்றார். அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இது. சிலருக்கு ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் வரலாம். அதனால் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக வெளியிடங்களில் சாப்பிடும் சமயங்களில் ஃபுட் பாய்சன் ஆகாமல் பார்த்து கொள்ளுங்கள். முடிந்த வரையில் வண்டி வாகனங்களிலே சென்று வரும் சமயத்திலே கூடுதல் கவனத்துடன் சென்று வாருங்கள். மருத்துவர் அறிவுரை இன்றி நீங்களே மருந்துகளை உண்பது தவிர்ப்பது நல்லது. அதுபோல மருந்தின் காலாவதி தேதியும் பார்த்து சாப்பிடுங்கள். திடீர் என்று அலோபதியில் இருந்து சித்தா அல்லது ஹோமியோபதி என்று மாறாதீர்கள். அது உடல் ரீதியாக பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். அதனால் எதையும் இது நமக்கு சரிபடுமா என்று யோசித்து செய்யுங்கள். சிலர் உடல் எடையை குறைக்கிறேன் என்று தேவையில்லாத மருந்துகளை உட்கொண்டு அல்லல் பட நேரிடலாம். அதனால் ராகு எட்டாம் இடத்திலே காலகட்டத்திலே இருப்பதா மருந்து மாத்திரை விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். குடும்பத்திலே சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் சற்று அலைச்சலை தரலாம். அதனால் மனம் தளராதீர்கள். இறுதியில் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து பொருளாதாரம் மட்டும் சற்று ஏற்றம் இறக்கமாகத்தான் இருக்கும். எனினும் சிலருக்கு கேட்ட இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் திடீர் செலவும் உங்களுடைய கையிருப்பை கரைக்கலாம். அதனால் எதையும் பட்ஜெட் போட்டே செய்யுங்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்க இடம் உண்டு. குடும்பத்திலே சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வந்தாலும் கூட இறுதியிலே ஒற்றுமை குறைய வாய்ப்புகள் இல்லை. எனினும் குடும்ப விஷயங்களில் அந்நியர் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நண்பர்கள் என்று நம்பி குடும்ப விஷயங்களில் வெளி நபர்களிடம் பகிர வேண்டாம். சிலருக்கு புதிய கடன்கள் கூட உதயமாகலாம். உத்தியோக ரீதியாக அலைச்சல் ஏற்படலாம். அவ்வப்போது உடலிலே சோர்வு அசதி தென்பட்டு கொண்டே இருக்கும். சிலருக்கு எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைக்க தாமதமாகலாம்.
இன்னும் சிலருக்கு வேலை பளு கூடி மேல் அதிகாரிகளுடைய கெடுபிடிகள் அதிகரிக்கலாம். இதன் காரணத்தால் சிலர் வேலைகளை விட எண்ணலாம். ஆனால் உண்மையில் உங்களது உத்தியோகத்தை விட இது ஏற்றம் ஏற்றமான நேரம் இல்லை. அதனால் வேலை மாறுவது, வேலையை விடுவது என்பது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களை மனதில் நினைத்து கொண்டு பொறுமையை கடைபிடியுங்கள். ஏற்ற நேரம் வரும் வரையில் காத்திருங்கள். உங்களிடம் கொடுக்கப்பட்ட வேலை உடன் வேலை செய்பவர்களிடம் நம்பி கொடுக்க வேண்டாம். முக்கிய கோப்புகளை கவனமாக கையாளுங்கள். மொத்தத்தில் வீண் பழிகள் வந்து சேராமல் பார்த்து கொள்ளுங்கள். நிர்வாக குறைபாடுகள் உடனே இருப்பவரிடம் பகிர வேண்டாம். பொறுமையை கடைபிடிங்கள். எனினும் வேலையை நீங்கள் விட்டுவிட்டால் அதனால் பிரச்சனை மாறிவிடாது. குரு பத்திலே இருந்து பதவி பறிபோகின்ற ஒரு நிலை வந்துவிடும் என்று கவலை வேண்டாம். இருந்தாலும் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் பலவிதமான விமர்சனங்களை கடந்தே முன்னுக்கு வர வேண்டியது இருக்கும். அந்த வகையிலே தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகளை சமாளித்து முன்னுக்கு வர வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து செய்யுங்கள். பெரிய தொகையாக நீங்கள் கடனை கொடுக்க வேண்டிய நேரம் இது இல்லை, வாங்க வேண்டிய நேரம் இது இல்லை. அப்படியே கொடுத்து விட்டார் அது திரும்பி வர இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். ஒரு சில இடைத்தரகர்களிடம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு கிடைக்கும் சொற்ப கமிஷனுக்காக ஆசைப்பட்டு தேவையில்லாத விஷயங்களை உங்களை மாற்றிவிடலாம். அதனால் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும் போது ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் படித்து பார்த்து நிதானமாக கையெழுத்திடுங்கள். சிலருக்கு தொழில் ரீதியாக அரசு உதவி தாமதமாகலாம். புதிய கலைகளை தொடங்க இது ஏற்ற நேரம் என்று சொல்வதற்கு இல்லை. எதையும் நன்கு ஆராய்ந்து ஆலோசித்து செய்வது நல்லது. வியாபாரத்தில் கூட அதிக தொழில் போட்டிகள் ஏற்பட இடம் உண்டு. வாடிக்கையாளர்களை கவர பல புதிய சலுகைகள் அறிவிக்கப்பட வேண்டிய நேரம் வரலாம். இதனால் லாபம் ஓரளவு குறைய இடம் உண்டு. அரசியல்வாதிகள் பேச்சிலே அதிக நிதானத்தை கடைபிடியுங்கள். முக்கியமாக மேடை பேச்சுகளிலே பேசும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் பேசுங்கள். மொத்தத்தில் உங்களை யாரும் குற்றப்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். தலைமையின் கோபத்திற்கு ஆளாகாமல் இருந்து கொள்ளுங்கள். விவசாயியின் உழைப்பு வீண் போகாது. எனினும் அரசு வகையில் உதவிகள் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். புதிய யுக்திகளை பயன்படுத்தும் போது அதை பார்த்து செய்ய வேண்டியது, அதிலே கவனம் செலுத்த வேண்டியது என்பதெல்லாம் உங்களுடைய கடமையாக இருக்கட்டும். கலைஞர்கள் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி முன்னுக்கு வர பாருங்கள். வருமானம் சற்று குறைந்து காணப்படலாம், எனினும் சமாளித்து விடுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் போடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். பெண்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் எச்சரிக்கையாக சென்று வாருங்கள். வெளியிடங்களில் செல்லும் சமயத்தில் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். வீட்டில் கண்காணிப்பு கேமரா பொருத்துவது நல்லது. கையிருப்பை வெளியே பகிர வேண்டாம். புதிதாக அறிமுகமாகும் நபரிடம் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். குடும்பத்திலே சுபகாரியங்கள், பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தந்தாலும் இறுதியில் நல்லபடியாக நடந்து, அதே சமயத்தில் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க பேச்சிலே அதிக நிதானத்தை கடைபிடியுங்கள். மாணவ மாணவியர் வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சிலர் போக்குவரத்து விதிகளை மதிக்காமல் அபராதங்களை பெரிய அளவில் கூட கட்ட வேண்டியது இருக்கலாம். அதனால் அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். தீய நண்பர்களின் சேர்க்கை உருவாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். படிப்பிலே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. விரும்பிய பாடம் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். உணவு விஷயத்திலே அதிக கட்டுப்பாடுடன் இருந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் இது ஒரு சுமாரான காலம்தான். முயற்சியும் பொறுமையும் இறை வழிபாடும் மட்டுமே இக்காலத்தில் மாபெரும் வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஏனென்றால் சிம்ம ராசியை பொறுத்த மாட்டிலே ராகு கேதுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. சனி அவருடைய சஞ்சாரமும் கண்டக சனியாக இருப்பதால் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். குருவும் பத்திலே இருந்து சஞ்சாரம் செய்து இந்த காலத்தை ஓட்டுவதால் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குருவின் விசேஷ பார்வையான ஐந்து ஏழு ஒன்பது அந்த பார்வை பலம் பலாபலனை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். குருவின் ஐந்தாம் பார்வை பலன்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்ப ஸ்தானத்திற்கு குருவின் ஐந்தாம் பார்வை பதிவதால் ரிஷபத்திலிருந்து ஐந்தாவது இடம் கன்னி, அது சிம்ம ராசிக்கு இரண்டாவது இடமாக இருப்பதால் அவருடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய இரண்டாவது இடத்திலே பதிகிறது. குடும்பஸ்தானம் தனஸ்தானம் பலப்படுகிறது. வாக்கு வன்மை சிறக்கும். பேச்சை மூலதனமாக கொண்ட தொழில் உடையவர்களுக்கு நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டாகும். குடும்பத்தின் காரணமாக காரியம் தெரியாமல் நிலவிய சண்டை வம்புகள் இருந்த இடம் தெரியாமல் விலகும். பாராமுகமாக இருந்த குடும்ப உறவுகள் மீண்டும் பகை மறந்து பேசுவார்கள். சுப நிகழ்ச்சிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நேரத்திற்கு சாப்பிட நல்ல அருஞ்சுவை உணவு கிடைக்கும். வறுமை, பசி, பட்டினி நீங்கும். அடிப்படை தேவை திணறுபவர்கள் கூட சரளமான பணப்புழக்கம் இருக்கும். பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். கடன் தொல்லைகள் கட்டுக்குள் அடங்கும். தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள் வாங்கும் யோகம் உள்ளது. கண் சம்பந்தமான குறைபாடுகள் வைத்தியத்தில் அறுவை சிகிச்சையின் மூலமாக குணமாகும். குருவின் ஏழாம் பார்வை பலன்கள். ராசிக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்தில் குருவின் ஏழாம் பார்வை பதிவதால் ரிஷபத்திலே இருக்கின்ற குரு சமசப்தமமாக விருச்சகத்தை பார்ப்பார். அந்த விருச்சகம் உங்களுக்கு நான்காவது வீடாக அமைவதா தாயின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் தென்படும். தாய் வழி உறவுகளுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமை மாறும். தாய் வழி சொந்தத்தில் நிலவிய குழப்பங்கள் சுமூகமாகும். வீடு கட்டுதல், வீட்டை புதுப்பித்தல், பழைய வீட்டை வாங்கி புதுப்பித்தல், புதிய வாகனங்கள் வாங்குதல், பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு புதிய வாகனத்தை வாங்குதல் போன்ற நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். பணி நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்ல நேரிடும். எந்த விதமான செலவுகளையும் செய்யும் முன்பு சுய ஜாதக ரீதியான தசா புத்திகளை அறிந்து செயல்படுவது நல்லது.
அஷ்டமத்து சனியின் காலம் என்பதால் எதையும் எப்படி செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி விழுக்காடு கூடுதலாகும். குருவின் ஒன்பதாவது பார்வையினுடைய பலாபலன்கள். ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்திலே குருவின் ஒன்பதாம் பார்வை பதிகிறது. அதாவது சிம்ம ராசிக்கு ஆறாவது இடமாக திகழ்கின்ற மகர ராசியிலே குருவின் ஒன்பதாவது பார்வை பதிகிறது. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் தென்படும். அறுவை சிகிச்சை வரை சென்ற வியாதிகள் எளிதில் எளிய வைத்தியத்துக்கு கட்டுப்படும். உங்கள் பகைவர்கள் முகத்துக்கு நேராக பேசியவர்கள் நட்பு பாராட்டுவார்கள். உங்கள் நல்ல குணத்தை புரிந்து கொள்வார்கள். அண்டை அயலாருடன் நல்லிணக்கம் உண்டாகும். கடனுக்காக உங்களை ஓட ஓட விரட்டிய வங்கிகள், நிதி நிறுவனங்கள், கடன்காரர்கள் கால அவகாசம் கொடுப்பார்கள். அல்லது அஷ்டமத்து சனியின் காலம் என்பதால் சிலருக்கு விபரீத ராஜ யோகம் அடிப்படையிலே கடன் தள்ளுபடியா. இதுவரை எந்த கடனும் இல்லாதொரு வீட்டு கடன், வாகன கடன் அல்லது தொழில் கடன் என்று புதிதான கடனையும் பெறலாம். அதனால் ஜாக்கிரதையாக சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் இருக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி அவர்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும்? எதிர்பார்த்த வரவுகள் கிடைத்தாலும் அதற்கு ஏற்ப சுப விரயங்கள் ஏற்படும். முதலீடு சார்ந்த விஷயங்கள் ஆலோசனை பெறவும் நெருக்கடியான சூழ்நிலைகள் மறையும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சிந்தனைகளிலே இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உணவு சார்ந்த விஷயங்கள் சில மாற்றங்கள் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கும். தந்தையின் உடல் நிலையிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். சிம்ம ராசியை சார்ந்த பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? சுய தொழில் நிமி நிமித்தமான முயற்சிகளிலே குறைந்த அளவீடு முதலீடுகளை மேற்கொள்வது நல்லது. பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு நல்ல இடத்தில் வரனமையும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நெருக்கமான மன வருத்தங்கள் நேரிடலாம். மனதிற்கு பிடித்த விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்த சேர்ந்த மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கல்வியிலே இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். ஆசிரியர்களுடைய ஆலோசனையை புதிய நம்பிக்கையை உருவாக்கும். மருத்துவம் தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். விளையாட்டு போட்டிகளில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். வெளிநாடு தொடர்பான கல்வி வாய்ப்பு சாதகமாக அமையும். சிம்ம ராசியை சார்ந்த சேர்ந்த பணிபுரிபவர்களுக்கு, வேலை செய்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? வேலையின் நிமித்தமான முயற்சிகள் கைகூடும். உயர் அதிகாரிகளின் சிறு சிறு விவாதங்கள் தோன்று மறையும். பணி நிமித்தமான பயணங்களை அடிக்கடி மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். உபரி வருமானம் குறித்து சிந்தனை அதிகரிக்கும். சக பணியாளர்களை அரவணைத்து செல்வதன் மூலமாக ஒத்துழைப்புகள் மேம்படும். நிர்வாக தொடர்பான விஷயங்கள் அறிந்து செயல்படும். சிம்ம ராசியை சார்ந்த சேர்ந்த வியாபாரிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி? புத்தி சாதுரியமான செயல்பாடுகளின் மூலம் தொழில் சார்ந்த பிரச்சனைகளை வெற்றி கொள்வீர்கள். வேலையாட்களை தட்டி கொடுத்து செயல்படவும், புதிய நபர்களை நம்பி அறிமுகம் இல்லாமல் தொழில்கள் இறங்குவதை தவிர்க்கவும், பங்குதாரர்கள் வழியிலே சிறு சிறு வாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொடர்பான துறைகளிலே லாபம் உண்டாகும். சிம்ம ராசியை சார்ந்த சேர்ந்த கலைஞர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கலை சார்ந்த துறைகளிலே உள்ளவர்களுக்கு வித்தியாசமான வாய்ப்புகள் கிடைக்கும். மறை முகமான போட்டிகளை அறிந்து வெற்றி கொள்வீர்கள். நடைமுறை அறிந்து யதார்த்தமான படைப்புகளால் கீர்த்தி பெறுவீர்கள். சில சிந்தனைகளின் மூலம் நெருக்கடிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். சிம்ம ராசியை சார்ந்த சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? புதிய பதவி மற்றும் பொறுப்புகளில் சில தாமதங்களுக்கு பின்பே சாதகமாக அமையும். வெளி வட்டார மதிப்புகள் மேம்படும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். எதிராக செயல்பட்டவர்கள் கூட மாறுபட்ட முறையிலே பதிலடி கொடுப்பீர்கள். இப்படி சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் என்னென்ன நடக்கும்? குடும்பத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை ஆதரவு அதிகரிக்கும். சிந்தனை போக்கிலே புதிய மாற்றங்கள் பிறக்கும். மாறுபட்ட அனுபவங்கள் மூலம் மனப்பக்குவம் உண்டாகும். எதிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். செய்கின்ற செயல்களிலே, எடுத்து செல்லும் உடைமைகளிலே, ஜாமீன் தொடர்பான விஷயங்களிலே கவனத்துடன் இருக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒரு சிறப்பான வழிபாடு என்னவென்றால் சிவனை இவர்கள் வணங்க வேண்டும். சிவப்பதிகம் என்று சொல்லப்படுகின்ற கோளாறு பதிகத்தை அன்றாடம் இவர்கள் பாடி வர வேண்டும். அது பல விதமான நன்மைகளை ஏற்படுத்தி உண்மை நிலையை விளக்கும். வசதி குறைவாக இருக்கின்ற வயதான ஆசிரிய பெருமக்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய ஆசியை பெற்று அதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த சில மாற்றங்களை பெறுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரையில் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பாற்றி அன்பர்களுடைய கவனத்திற்கு தினமும் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாக கவனித்து நீங்கள் உங்கள் கோச்சார பலனை தெரிந்து கொண்டு பலவிதமான நன்மைகளை அடையலாம் என்று கூறி எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த ராசியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.